ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து நல்ல ஹெச்எஃப்ல பெருங்கூட்டான தலையீத்து கெடேரி பார்க்குறோமுங்க. இந்த கெடேரி இன்னும் ஒரு ஈன்றக்கு ஒரு வாரம் பிடிக்கும். மடிச்சிட்டு பாருங்க, நல்லா ஈத்து மாடாட்டம் வந்திருக்குது. தலைச்சன்லேயே ஒரு 20-22 லிட்டர் கறக்குமுங்க. நல்ல பெருங்கூட்டான கெடேரிங்க. நல்ல வெயிட் ஷாட்டான கெடேரி. பல் வந்து கெடேரிக்கு 4 பல்லுங்க. 4 பல் கெடேரிங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல ஜாதி கெடேரி, நல்ல வெயிட் ஷாட்டான பெருங்கூட்டான கெடேரி. காரிச்சட்டு கெடேரி, நல்ல காம்போர்ஸில் உள்ள கெடேரிங்க. இன்னும் மடி ஃபுல்லாக வருங்க. பாருங்கள், நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான கெடேரிங்க. பல் வந்து 4 பல், சுழி சுத்தம் நல்லா இருக்குது. திங்கிறது குடிக்கிறது அருமையாக இருக்கும் கெடேரி. நல்லா ஜாதி குளமாக நல்ல கெடேரிங்க. நல்ல கொம்பு தலையான நல்ல கெடேரி, அருமையான கெடேரி. ஒரு பண்ணைக்கு அருமையான கெடேரிங்க. அடுத்த ஈத்துங்களும் தான் கெடேரி நல்லா பெருவிட்டாங்க. இந்த கெடேரி யூஸ் தான் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.